இந்திய அரசமைப்பு சட்டத்தை தான் இந்திய நாட்டின் அடிப்படை சட்டம்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா, இந்தியா அப்படின்ற ஒரு தேசமே அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் அமைக்கப்பட்டுள்ளது. சுதந்திரம் வாங்கின பின்னாடி இந்த நாடு இனிமேல் எதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் அப்படின்ற கொஸ்டின் எல்லாருக்குமே வந்துச்சு. அப்போ இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்ட எல்லா தலைவர்களையும் அழைத்து, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சமஸ்தானங்கள் உள்ள எல்லா தலைவர்களையும் அழைத்து, அவர்களெல்லாம் உட்கார வச்சு பேசி டிபேட் பண்ணி இந்திய அரசியல் நிர்ணய சபை அப்படின்ற ஒரு சபையில் இறுதியாக உருவாக்கப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா, உருவாக்கப்பட்ட ஒரு ஆவணம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படின்றது. இந்த சட்டத்தில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சட்டத்தில் தான் எல்லாமே இருக்கு. இந்த சட்டத்தில் தான் இந்தியாவின் டெரிட்டரி என்றால் என்ன, ஸ்டேட்னா என்ன, ஸ்டேட்டுடைய ஒரு மாநிலத்துடைய எல்லைகளை மாற்றி அமைப்பது, பெயர்கள் வைப்பது, இந்த நாட்டுடைய குடிமகன் என்றால் என்ன, சிட்டிசன் என்றால் யாரு, அவர்களுக்குள்ள உரிமைகள் என்ன, அடிப்படை உரிமைகள் என்ன, அவர்களுக்குள்ள கடமைகள் என்ன, இந்த நாடு எந்த திசையில் செல்ல வேண்டும், இந்த நாட்டில் உள்ள எலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி, பார்லிமெண்ட் எப்படி, பிரசிடென்ட்னா யாரு, பிரதமர்னா யாரு, யூனியனுக்குண்டான பவர் என்ன, ஸ்டேட்டுக்கான பவர் என்ன, ஃபெடரல் சிஸ்டத்தில் எப்படி நம்ம இருக்கோம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசமைப்பு சட்டத்தில் தான் கூறப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக இந்த அரசமைப்பு சட்டத்தை பொறுத்தவரை உச்சபட்ச அதிகாரம் படைத்த நபர் என்று யாரும் கிடையாது. உச்சபட்ச அதிகாரம் என்பது லா is supreme, அதாவது இந்த அரசமைப்பு சட்டமே மேலானது. இந்தியாவில் அனைத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய சட்டமாக நமது அரசமைப்பு சட்டம் மட்டுமே இருக்கின்றது. குறிப்பாக எந்தெந்த சட்டம் செல்லுபடியாகும், செல்லுபடி ஆகாது என்பதை கூட இந்த அரசமைப்பு சட்டத்தில் உள்ள விதிகள் தான் நிர்ணயிக்கின்றன. எனவே அரசமைப்பு சட்டத்தை படிப்போம். நன்றி.